எல்லோருக்கும் வணக்கம். ஸோ மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நடப்பு நிகழ்வுகளை வந்து பார்க்கலாங்க. ஸோ இது எக்ஸாம் ஓரியன்டாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஜென்ரல் நாலேஜை வளர்த்துக்கிறதுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ முதல் கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் உள்ள எந்த மாநிலத்தில் ஆசிய சிங்கங்களின் எண்ணிக்கை தற்பொழுது அதிகரித்துள்ளது? இதற்கான பதில் குஜராத். ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஆசிய சிங்கங்களின் கணக்கெடுப்பு வந்து குஜராத்தில், அதாவது ஒவ்வொரு வருஷமும் வந்து கணக்கெடுப்பு நடத்துவாங்க. அதன்படி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எடுக்கப்பட்ட அந்த கணக்கெடுப்பின்படி பார்த்தோம் அப்படின்னா அறுநூத்தி எழுபத்தி நாலு ஆசிய சிங்கங்கள் இருக்கு. இப்போ ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நட நடைபெற்ற அந்த கணக்கெடுப்பின்படி பார்த்தோம்னா எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒரு ஆசிய சிங்கங்கள் குஜராத்தில் இருக்கு. இதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இந்த கிர் தேசிய பூங்காக்கள் இருக்குல்ல, அங்க மட்டுமே வந்து இந்த ஆசிய சிங்கங்களின் எண்ணிக்கை குறிப்பிட்ட அளவு வந்து அதிகரித்துள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆசிய சிங்கங்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ள மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா குஜராத். உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியில் தங்கம் வென்ற இந்திய வீராங்கனை யார்? இதற்கான பதில் வந்து கானக். ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜூனியர் உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியானது ஜெர்மனியில் நடைபெற்றிருக்கு. இதுல வந்து பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவுல வந்து இந்தியாவின் வீராங்கனையான கானக் அவர்கள் வந்து தங்கப்பதக்கம் ஜெயிச்சிட்டார். செஸ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதில் கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான பட்டம் தான் இந்த கிராண்ட் மாஸ்டர் அப்படின்ற பட்டம். இந்தியாவின் எண்பத்தி ஆறாவது கிராண்ட் மாஸ்டர் என்ற சிறப்பு பட்டத்தை பெற்றவர் யார்? இதற்கான பதில் நம்மளோட தமிழகத்தை சேர்ந்த எல் ஆர் ஹரி அவர்கள். Tamil Nadu L R Srihari becomes India's eighty sixth chess grand master. தமிழகத்தின் எல் ஆர் ஸ்ரீஹரி அவர்கள் இந்தியாவின் எண்பத்தி ஆறாவது கிராண்ட் மாஸ்டர் அப்படிங்கிற ஒரு பெருமை வந்து பெற்றிருக்காரு. எண்பத்தி ஐந்தாவது கிராண்ட் மாஸ்டர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷியாம் நிகில் அவர்கள். முதல் கிராண்ட் மாஸ்டர் தமிழகத்துல இருந்தா வந்து ஒரு முதல் கிராண்ட் மாஸ்டர் அப்படிங்கிற ஒரு பட்டமே வந்திருக்கு. யாருன்னு பார்த்தீங்கன்னா வேற யாரும் கிடையாது, நம்மளோட செஸ் சாம்பியன் அப்படின்னு அழைக்கக்கூடிய நம்மளோட செஸ் முன்னாடி அப்படின்னு சொல்லலாம். அவர் யாருன்னா விஸ்வநாதன் ஆனந்த். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இந்தியாவின் முதல் உலக செஸ் சாம்பியன் ஆனார் நம்மளோட விஸ்வநாதன் ஆனந்த் அவர்கள். முதல் பெண் கிராண்ட் மாஸ்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹொனேரு. இருக்க காலகட்டங்களில் எல்லாமே வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆயிடுச்சுங்க. ஸோ ரொபாட்டிக்ஸ் வந்து நிறையா ஃபீல்டில் வந்து உள்ள நுழைஞ்சிருக்கு. அப்படி பத்தாம் வகுப்பு பயிலக்கூடிய மாணவர்களுக்கு இந்த ரொபாட்டிக்ஸ் படிப்பை வந்து கட்டாயமாக்கிய முதல் மாநிலம் எது? இதற்கான பதில் கேரளா. கேரளா தான் வந்து இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி மாணவர்களோட மனநிலையை மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி இந்த ரொபாட்டிக்ஸ் படிப்பை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக முதல் மாநிலமாக வந்து இப்போ அவங்க முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க. அதே மாதிரி முதல் ஏஐ ஆசிரியர், இந்த ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆசிரியை வந்து அறிமுகப்படுத்திய முதல் மாநிலம் வந்து கேரளா தான். புயல் சின்னம், அதாவது நம்மளோட இந்திய பெருங்கடலாக இருக்கட்டும், இல்லை அரபிக்கடலாக இருக்கட்டும், இல்லை வங்காள விரிகுடாவாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் வந்து காற்றழுத்த தாழ்வு மையம் உருவாகி இங்கே வந்து புயல் வந்து உருவாகும். அப்படி ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மையம் வந்து மே இருபத்தி ஏழில் வந்து உருவானது. ஸோ அந்த காற்றழுத்த தாழ்வு உருவாகி உருவான அந்த புயலுக்கு வந்து மந்தா அப்படின்னு ஒரு பெயர் சூட்டியிருக்காங்க. அந்த பெயர் சூட்டின நாடு யாரு? ஸோ அதற்கான பதில் வந்து தாய்லாந்து. தாய்லாந்து நாடு தான் வந்து இந்த வங்கக்கடல்ல உருவான அந்த புயலுக்கு வந்து மந்தா அப்படிங்கிற ஒரு பெயரை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் கணக்கெடுப்பின்படி தமிழகத்தில் உள்ள ஒருங்கிணைந்த பறவைகளின் எண்ணிக்கை எவ்வளவு? இதற்கான பதில் எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு. Records three ninety seven wetland bird species, four zero one terrestrial bird species in the Survey. தமிழகத்தில் எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு பறவை இனங்கள் ஒருங்கிணைந்த கணக்கெடுப்பில் உள்ளதாக தகவல் அறிவித்துள்ளனர். ஸோ இதை வந்து கொடுத்திருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழக வனத்துறை தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் கணக்கெடுப்பின்படி ஒருங்கிணைந்த பறவைகளின் எண்ணிக்கையானது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எழுநூத்தி தொண்ணூற்றி எட்டு பறவை இனங்கள் இருக்கதா வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் இந்த கணக்கெடுப்பானது நட நடைபெற்று வருகிறது. ரெண்டு கட்டங்களாக இந்த கணக்கெடுப்பு வந்து நடைபெற்று வருதுங்க. ஸோ அழிந்து வரும் பறவைகள் மற்றும் இரவு நேர பறவைகளை வந்து ஆவணப்படுத்துவது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம், அதாவது பறவைகளுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த கணக்கெடுப்பு வந்து நமக்கு விளக்குது. ஸோ ஈரநில பறவைகள் கணக்கெடுப்பில் முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு பறவை இனங்களை சேர்ந்த மொத்தம் ஐம்பத்தி அஞ்சாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு பறவை இனங்கள் வந்து கண்டறியப்பட்டுள்ளது. தலை சிறந்த நன்கொடையாளர்கள் பட்டியலில் இடம் எத்தனை இந்தியர்கள் இடம்பெற்றுள்ளனர்? இதற்கான பதில் மூன்று இந்தியர்கள். யார் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ரிலையன்ஸ் குழும குழுமத்தோட தலைவர் முகேஷ் அம்பானி அவர்களும் அவங்களோட துணைவியார் நீதா அம்பானி அவர்கள் மற்றும் ஆசிஸ் பிரேம்ஜி அவர்களும் வந்து இந்த நன்கொடை பட்டியலில் இடம்பெற்றுள்ள மூன்று இந்தியர்களாக கருதப்படுகிறது. மிக சிறந்த நூறு நன்கொடையாளர்கள் பட்டியலை வந்து ரீசெண்டாக பார்த்தீங்க, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சிறந்த நன்கொடையாளர்கள் பட்டியலை வந்து இந்த டைம்ஸ் இதழ் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து இந்தியாவை சேர்ந்த ரிலையன்ஸ் குழும தலைவர் முகேஷ் அம்பானி மற்றும் அவரது மனைவி நீதா அம்பானி அவர்கள் இடம்பெற்றுள்ளனர். அது மட்டும் இல்லாமல் விப்ரோவின் முன்னாள் தலைவராக இருக்கக்கூடிய ஆஸ் ஆசிம் பிரேம்ஜி அவர்களும் ஜெரதா இனோ இணைத் தலைவராக இருக்கக்கூடிய நிகில் காமத் அவர்களும் வந்து இடம்பெற்றுள்ளனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல வந்து முகேஷ் அம்பானி மற்றும் நீதா அம்பானி அவர்கள் வந்து இணைந்து நானூத்தி ஏழு கோடி வந்து நன்கொடை வழங்கியிருக்காங்க. இந்த புவிசார் குறியீடு ஒரு இடத்துல உற்பத்தி செய்யக்கூடிய பொருளாக இருக்கட்டும், இல்லைன்னா தயாரிப்பு அதாவது ப்ரொடக்ஷனாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய இருக்க பொருளாக இருக்கட்டும், அவங்க தான் உற்பத்தி செய்கிறாங்க அப்படின்னா அந்த ஒரு பொருளுக்கு சிறப்பு அங்கீ அங்கீகாரம் வழங்கக்கூடிய ஒரு பேர் தான் வந்து இந்த ஜிஐ, அதாவது புவிசார் குறியீடுன்னு சொல்கிறோம். அப்படி ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ராஜஸ்தானில் உள்ள சங்கிரி பீன்ஸுக்கு வந்து ஒரு புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. அப்போ சங்கிரி பீன்ஸுக்கு புவிசார் குறியீடு பெற்ற மாநிலம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா Rajasthan. Rajasthan traditional Sangri beans received G I tag distinction. ராஜஸ்தானின் பாரம்பரிய சங்கிரி பீன்ஸுக்கு ரீசெண்டாக புவிசார் குறியீடு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த புவிசார் குறியீடு பதிவேடு எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில இருக்குங்க. மத்திய அரசின் தொழில் வர்த்தகத்துறை அமைச்சகம் கீழ் இந்த புவிசார் குறியீடு சட்டப்பதிவானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு இது இந்த சட்டமானது வந்து அமலுக்கு வந்தது. முதன் முதலில் ஜிஏ இந்த புவிசார் குறியீடு பெற்ற சிறப்பு அந்தஸ்து பெற்ற பொருள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா டார்ஜிலிங் தேயிலை தாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்திலிருந்து முதன் முதலாக வந்து இந்த புவிசார் குறியீடு குறியீடு பெற்ற பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் பட்டு சேலை. ராஜஸ்தானை பற்றிய சில செய்திகள் என்ன பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானோட சிஎம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பஜன்லால் சர்மா அவர்கள், ஆளுநர் ஹரிபாவ் பகடே அவர்கள், தலைநகரம் வந்து ஜெய்ப்பூர். குடியரசுத் தலைவர் எத்தனை பேருக்கு வீரதீர விருதுகளை வழங்கியுள்ளார்? இதற்கான பதில் முப்பத்தி ஒன்பது. இந்த வீரதீர விருதுகள் வந்து வருஷம் வருஷம் வந்து ஏதாவது சிறப்பாக அவங்க வந்து ஒரு ஒரு அதாவது ஒரு என்ன சொல்றது சிறப்பான ஒரு செயல், சில பேரை வந்து காப்பாத்திருப்பாங்க. இந்த டெரரிஸ்ட் அட்டாக்ல இருந்து சில பேரை வந்து காப்பாத்திருப்பாங்க.
அப்புறம் இந்த வெள்ள நிவாரண பணிகளில் வந்து சில பேர் வந்து காப்பாற்றிருப்பாங்க. போலீஸு, ஆர்மி, பொதுமக்கள், இப்படி அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட துறையில வந்து சில பேரை தேர்ந்தெடுத்து இந்த வீர தீர விருதுகள் வந்து வருடம் வருடம் வந்து நம்ம குடியரசுத் தலைவர் வந்து வழங்குவாங்க. அதன்படி நம்மளோட குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய திரௌபதி முர்மு அவர்கள் ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்பது பேருக்கு வந்து இந்த வீர தீர விருதுகள் வந்து வழங்கியிருக்கிறார். Draupadi Murmu confers gallantry awards to thirty nine brave hearts. முப்பத்தி ஒன்பது பேருக்கு வீர தீர விருதுகளை வந்து குடியரசுத் தலைவர் வழங்கியுள்ளார். வீர தீர செயல்களை செய்த முப்பத்தி ஒன்பது பேர் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கீர்த்தி சக்ரா, சௌரிய சக்ரா அப்படிங்கிற விருதுகளை வந்து வழங்கியிருக்காங்க. இதை யார் யார் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ராஷ்டிரிய ரைபிள்ஸ் படையை சேர்ந்த வீரர் ரவிக்குமார் அவர்களும், கர்னல் மன்தீப் சிங் அவர்களும், நாயக் தில்வர் கான் அவர்களும், மேஜர் மன்ஜித் அவர்களும், மேஜர் மல்லாபுரம் கோபால் நாயுடு அவர்களும், ஜம்மு காஷ்மீர் காவல்துறை கண் துணை கண்காணிப்பாளர் ஜாபுமீன் முசாமில் பட் அவர்களும் வந்து வாங்கியிருக்காங்க. ஆறு பேருக்கு கீர்த்தி சக்ரா விருதும் வந்து வழங்கப்பட்டது.
பீரங்கி குண்டுகளை விநியோகம் செய்வதற்காக எந்த நாட்டின் நிறுவனத்துடன் ரிலையன்ஸ் குழுமமானது ஒப்பந்தம், அதாவது ஏஜி மெட்டல் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துடன் வந்து ரிலையன்ஸ் குழுமம் வந்து ஒப்பந்தம் செய்ய இருக்கிறாங்க. அது எந்த நாடு தான் அதற்கான பதில் வந்து ஜெர்மனியை சேர்ந்த ஏஜி மெட்டல் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தோட வந்து ரிலையன்ஸ் குழுமம் வந்து இந்த பீரங்கி, அது இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பாகிஸ்தானோட வந்து போர் புரிந்தோம். அதில் நமக்கு நிறைய ஆயுதங்கள் வந்து செலவழிச்சது. ஸோ இனிமே வந்து வரக்கூடிய காலகட்டங்களில் ஆயுதம் நமக்கு கண்டிப்பான முறையில் தேவைப்படும். ஸோ அதற்காக இந்த ஒப்பந்தமானது ரிலையன்ஸ் குழுமம் வந்து இந்த ஜெர்மனியோட சேர்ந்து இணைந்து வந்து இந்த பீரங்கி தயாரிப்பதற்கான ஒரு ஒப்பந்தம் வந்து ஏற்பட்டது. Anil Ambani Reliance Defence signs ammunition deal with German firm. அதாவது பீரங்கி குண்டுகள் விநியோகம் செய்வதற்கான ஒரு ஒப்பந்தமாக இது பார்க்கப்படுகிறது. ஜெர்மனி நிறுவனத்துடன் ரிலையன்ஸ் டிஃபென்ஸ் வந்து ஒப்பந்தம் செஞ்சிருக்காங்க. மகாராஷ்டிரத்திலிருந்து பீரங்கி குண்டுகள், வெடிபொருட்கள் உள்ளிட்ட தயாரித்து விநியோகம் செய்வதுதான் இந்த திட்டத்தோட ஒரு முக்கியமான நோக்கமாக பார்க்கப்படுகிறது. ஜெர்மனி ரைன் மெட்டல் ஏஜி ஆயுத தயாரிப்பு நிறுவனத்துடன் தொழிலதிபர் அனில் அம்பானியின் ரிலையன்ஸ் டிஃபென்ஸ் நிறுவனமானது இந்த ஒப்பந்தத்தை மேற்கொண்டது. கோல்டன் டோப் திட்டம், டோம் கோல்டன் டோம் திட்டம் அப்படின்னா எந்த நாடு வந்து இதை வந்து செயல்படுத்த உள்ளது? அதிநவீன ஏவுகணைகளை தடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் வந்து இந்த ஏவுகணை தடுப்பு அமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதை தான் கோல்டன் டோம் அப்படின்னு சொல்றோம். இதை எந்த நாடு செயல்படுத்த போறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கா. கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் கோடி செலவுல வந்து இந்த கோல்டன் டோம் திட்டமானது வந்து செயல்படுத்த உள்ளது. ஏன் அப்படின்னா இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல இப்படிங்கிற நேரத்துல வந்து எல்லா நாட்டுமே இருந்து அந்த போர் வந்து வந்துகிட்டே இருக்கு. ஸோ அப்போ ஒவ்வொரு நாடும் அவங்களோட டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வந்து ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டே போறாங்க. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா உலக வல்லரசாக கருதக்கூடிய அமெரிக்காவானது அவங்களோட இந்த டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இந்த கோல்டன் டோம் அப்படிங்கிற ஒரு திட்டம். இந்த திட்டம் எதுக்கு யூஸ் ஆகுது பார்த்தீங்க அப்படின்னா அட் அ டயத்தில் ஒரு நானூறு ஐநூறு ஏவுகணை வந்து ஆப்போசிட் நாட்டிலேருந்து வெளியே வருதுன்னு பார்த்தீங்க வச்சுக்கோங்க. அந்த ஐநூறு ஏவுகணைகளையும் தாக்கி அழிக்கக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த டெக்னாலஜி தான் வந்து இந்த கோல்டன் டோம் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ்ல வந்து கொண்டு வர போறாங்க. இதற்காக பதினைந்து லட்சம் கோடியானது அமெரிக்கா செலவிட உள்ளது. இப்போ இருக்க காலகட்டங்களில் அதாவது நம்மளோட முன்னோர்கள் வந்து என்ன செஞ்சாங்கன்னா, இந்த கோழி சண்டை, சேவல் சண்டை, ஆடு சண்டை இதெல்லாம் வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு மனிதர் வந்து இந்த குத்து சண்டை வந்து நடைபெற்றது. இப்போ ட்ரெண்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரோபோக்களை வைத்து முதல் முறையாக குத்து சண்டை நடத்த உள்ள நாடு எது? இதற்கான பதில் சைனா. சைனா தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோபோக்களுக்கிடையே வந்து குசு குத்து சண்டை போட்டியை நடைபெற்று அதில் ஜெயிக்கக்கூடிய ரோபோக்கு வந்து
World first robot boxing tournament to take place in China. உலகின் முதல் ரோபோ குத்துச்சண்டை போட்டி வந்து சைனால நடைபெற உள்ளது. ஹாங்சோ மாகாணத்தில் வந்து நடைபெற இருக்குங்க. ஸோ யூனிட்ரி ரோபோட்டிக்ஸ் அப்படிங்கிற ஒரு பிரிவில் தான் வந்து இந்த போட்டியானது நடைபெருக்கு. உலகின் முதன்முறையாக ரோபோக்களுக்கிடையே நடைபெறக்கூடிய ஒரு குத்துச்சண்டை போட்டியாக தான் இது பார்க்கப்படுகிறது. வெற்றி பெறக்கூடிய ரோபோக்களுக்கு அயன் ஃபர்ஸ்ட் கிங் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பட்டமானது வழங்கப்படும். மேன் த்ரீ என்ற ஏவுகணை திட்டத்தை செயல்படுத்த உள்ள நாடு எது? இதற்கான பதில் அமெரிக்கா. ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கா அமெரிக்காவை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லரசு நாடு. அணு ஆயுதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வச்சிருக்காங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு காலகட்டங்கள்லேயே வந்து இந்த மினிட்மேன் மூணு அப்படிங்கிற ஒரு ஏவுகணை திட்டத்தை வந்து இவங்க வந்து ஒரு கனவு திட்டமாக தான் வந்து பார்த்துருக்காங்க. இந்த மினிட்மேன் மூணு அப்படிங்கிறது என்ன ப்ராசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கண்டமிட்டு கண்டம் பாயக்கூடிய ஒரு ஏவுகணை திட்டம் தான் இந்த மினிட்மேன் மூணு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து இப்போ வரைக்கும் அந்த திட்டத்தை வந்து ப்ராசஸ் பண்ணி இப்போ அந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தப்பட உள்ளாங்க. பல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் தள்ளி உள்ள நாடுகள் மீது இந்த மினிட்மேன் மூணு ஏவுகணை மூலமாக அவங்க வந்து தாக்குதல் நடத்த முடியும். அந்த அளவுக்கு ஸ்பெஷல் வாய்ந்த ஒரு ஏவுகணை திட்டமாக தான் பார்க்கப்படுகிறது. கலிஃபோர்னியா உள்ள ஒரு ஒரு சோதனை மையத்தில் தான் வந்து இந்த சோதனை வந்து செய்ய இருக்கிறாங்க. நமக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே வந்து இந்த போர் வந்து அடிக்கடி நடந்துகிட்டே இருக்கு. ஸோ அதனால அவங்களோட அந்த தீவிரவாதிகள் வந்து ஊடுருவி நமக்கு மீது சில நம்ம இராணுவ வீரர்கள் மீதும் சரி பொதுமக்கள் மீதும் சரி வந்து நிறையா வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து கொன்னுட்டு இருந்தாங்க. ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட் இது வந்து நம்ம வந்து பண்ணோம். சக்ஸஸ்ஃபுல்லாக நமக்கு அது வந்து வெற்றியும் கிடைச்சது. அதே மாதிரி ஆபரேஷன் திராசி அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட் வந்து பண்ண போறாங்க. இந்த ப்ராஜெக்ட் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தீவிரவாதிகளை களை எடுக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ் தான் வந்து இந்த ஆபரேஷன் திராசி அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் அப்படின்னு சொல்லி சொல்றோம். நேரம் நீடிக்கும் சக்தி படைத்த அயன் சோடியம் அயன் பேட்டரியை உருவாக்கியுள்ள ஐஐடி விஞ்ஞானிகள் யார்? இதற்கான பதில் பெங்களூரு. பெங்களூரு ஐஐடியை சேர்ந்த விஞ்ஞானிகள் வந்து இந்த சோடியம் அயனை யூஸ் பண்ணி ஒரு பேட்டரியை வந்து தயாரிச்சிருக்காங்க. ஸோ எதுக்காக இதை பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அதாவது நமக்கு எனர்ஜி வந்து ரெனியூவபிள் நான் ரெனியூவபிள் எனர்ஜி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இந்த இனிமே வரக்கூடிய காலகட்டங்களில் அந்த லித்தியம் பார்த்தீங்க பார்த்தீங்களா லித்தியம் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ரேர் ரேர் சோர்ஸ், அது வந்து கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அது வந்து நமக்கு
கண்டினியூஸாக கிடைக்காம இருக்கிறதாக இல்லாமல் இருக்கிறதுக்காக மா அதற்கு மாற்றாக பெங்களூருவை சேர்ந்த ஒரு ஐஐடி விஞ்ஞானிகள் வந்து சேர்ந்து இந்த அயன் அயனை யூஸ் பண்ணி வந்து ஒரு பேட்டரி வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த லித்தியத்தை காட்டிலும் இந்த சோடியம் அயன் கண்டென்ட் வந்து சீக்கிரமாக வந்து சார்ஜ் ஆகும். அதே மாதிரி அதிக நேரம் இந்த பவர் ஆனது நிற்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து இதன் மூலமாக சுற்றுச்சூழலுக்கு எந்த ஒரு மாசும் ஏற்படாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த சோடியம் அயன் பேட்டரியானது பல பொருள்களில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஒரு பொருளாக இருக்கும். ஸோ அப்படி ஒரு அற்பு அற்புதமான ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூருவை சேர்ந்த ஐஐடி குழும விஞ்ஞானி. மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளது. இதற்கான பதில் நாலாவது பொருளாதார பெரிய நாடாக. ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா பல துறைகளில் வந்து முன்னேறி வந்துகிட்டே இருக்கும். ஸோ வளர்ந்து வர வளரும் நா வளரக்கூடிய நாடாக இருந்து இப்போ வந்து வளரும் நா வளர்ந்த நாடாக இந்தியா உருவாகியுள்ளது. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா பொருளாதார ரீதியாக இந்தியா இப்போ வந்து நாலாவது பெரிய நாடாக உருவெடுத்து becomes the world fourth largest economy suspense at Japan. NITI ஆயோக்ல வந்து ஒரு அறிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. அதுல வந்து ஜப்பானை பின்னுக்கு தள்ளி இந்தியா வந்து நாலாவது உலகின் மிகப்பெரிய பொருளாதார நாடாக வந்து உருவாக்கி உருவாக்கியுள்ளது. நிதி ஆயோக்கோட பத்தாவது நிர்வாக கவுன்சில் கூட்டம் வந்து இப்போ ரீசெண்டாக புதுடெல்லியில் நடைபெற்றது. இது வந்து ஐஎம்எஃப் அதாவது சர்வதேச நிதியத்தின் தரவுகள் வந்து கொடுத்துருக்காங்க அந்த அறிக்கையை. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா நிதி ஆயோக்கோட தலைமை செயல் அதிகாரி பி we are Subramaniam அவர்கள் வந்து ஒரு கருத்து கொடுத்துருக்காங்க. அதன் அந்த கருத்து என்ன பார்த்தீங்கன்னா வளர்ந்த பாரதத்திற்கான இந்தியா அணி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு, இதுதான் வந்து இந்த மைய கருத்து. பொருளாதார மதிப்பு கிட்டத்தட்ட நாலு ட்ரில்லியன் டாலராக உயர்ந்துள்ளது. ஜப்பானை பின்னுக்கு தள்ளி இந்தியா வந்து ஜப்பான் நாலாவது இடத்துல இருந்தாங்க. அந்த நாடை பின்னுக்கு தள்ளி இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து நாலாவது இடத்த பிடிச்சிருக்காங்க. அடுத்த இரண்டரை முதல் மூன்று ஆண்டுகளில் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார மதிப்பு கொண்ட நாடாக இந்தியா உருவெடுக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள்ள இந்தியா மூன்றாவது நாடாக உருவெடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐஎம்எஃப் ரிப்போர்ட் வந்து வழங்கி. உலகிலேயே மிக உயரமான இடம் தாங்க இந்த எவரெஸ்ட் சிகரம். இந்த எவரெஸ்ட் சிகரத்தை ஏறுறது வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அப்படிப்பட்ட அதாவது கண் இருக்கிறவங்களோ சரி, அந்த உடல் ஃபிட்டாக இருக்கிறவங்களோ சரி, நிறைய பேரை வந்து அங்கே போய் இறந்தும் போயிருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய இடத்துல முதன் முறையாக ஏற ஏறிய முதல் பார்வை அற்ற அந்த மாற்றுத்திறனாளி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷொங் சின் அங்மோ அவர். Blind woman becomes the first the world to scale Everest. Everest உச்சியை எட்டிய முதல் இந்திய பார்வை மாற்றுத்திறனாளி தான் வந்து இருபத்தி ஒன்பது வயதை சேர்ந்த ஹிமாச்சலத்தை சேர்ந்த ஷொன் சின் அங்மோ அவர்கள். எவரெஸ்ட் உச்சியை அடைந்த உலகின் ஐந்தாவது பார்வையற்ற மாற்றுத்திறனாளி இந்த சொங் சின் அங்மோ அவர்கள். இவங்க வந்து யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வந்து பணி ஒன்பதாயிரம் ஹெச்பி திறன் கொண்ட ரயில் இன்ஜின் எங்கு நாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது? இதற்கான பதில் குஜராத். ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழே வந்து நம்ம இந்தியாவில் வந்து பல பொருட்களை வந்து உருவாக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த ரயில்வே துறையில வந்து இன்ஜின்கள் வந்து பல இப்போ நிறைய டெக்னாலஜி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க ரயில்வே துறையில. அதே மாதிரி வந்து இந்த ஒன்பதாயிரம் ஹெச்பி ஹார்ஸ் பவர் குதிரை திறன் கொண்ட இன்ஜினை வந்து இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா குஜராத்தில் உள்ள ஒரு இடத்துல வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து நாட்டுக்கு வந்து அர்ப்பணிச்சிருக்காரு. இந்த இன்ஜின் வந்து பல மடங்கு டன் ச சரக்குகளை வந்து இழுத்து செல்லும் தன்மையோட சக்தி வாய்ந்த ஒரு இன்ஜினாக பார்க்கப்படுகிறது. Railways first nine thousand H P electric locomotive engine was unveiled by the P M Narendra Modi in Dahod. அதாவது நாட்டின் முதலாவது ஒன்பதாயிரம் ஹெச்பி திறன் கொண்ட ரயில் இன்ஜினை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாட்டிற்கு அர்ப்பணிக்கிறார். குஜராத் மாநிலம் தஹோத் நகரில் இருபதாயிரம் கோடி செலவில் மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் இந்த இன்ஜினானது உருவாக்கப்பட்டது. நாலாயிரத்தி அறுநூறு டன் எடையுள்ள சரக்குகளை எடுத்து செல்லும் திறன் படைத்ததாக இந்த இன்ஜினானது பார்க்கப்படுகின்றது. அதாவது அந்நிய நாட்டில் வந்து நம்ம நாட்டில் வந்து சில பொருள்களை வந்து முதலீடு செய்வாங்க, அதை தான் வந்து எஃப்டிஐ அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் காலகட்டங்களில் வந்து எத்தனை கோடி டாலர்கள், அதாவது வெளிநாட்டில் வந்து எஃப்டிஐ வந்து எவ்வளவு தூரம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ அதிகரிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி நூற்றி நாலு கோடி வந்து எஃப்டிஐ வந்து இந்தியா மேலே வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. Record U S D eighty one point zero four billion F D I inflow of the year of twenty twenty four and twenty twenty five. கடந்த நிதி ஆண்டில் எவ்வளவு பார்த்துருக்காங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது கோடி டாலர் அந்நிய முதலீடுடன் வந்து மகாராஷ்டிரா முதலிடத்துல இருக்காங்க. ரெண்டாவதாக அறுநூத்தி அறுபத்தி ஒரு கோடி டாலர் முதலீட்டுல கர்நாடகம் இரண்டாவது இடத்துலையும், அறுநூறு கோடி டாலர் முதலீட்டுல டெல்லி மூன்றாவது இடத்துலையும், சுமார் ஐநூத்தி எழுபது கோடி டாலர் முதலீட்டுல குஜராத் நான்காவது இடத்துலையும், முன்னூத்தி அறுபத்தி எட்டு கோடி டாலர் முதலீட்டுல தமிழ்நாடு ஐந்தாவது இடத்துலையும், ஹரியானா முன்னூத்தி பதினாலு கோடி டாலர் முதலீடும், தெலுங்கானா இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி டாலர் முதலீட்டுல வந்து இந்த எஃப்டிஐல வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக அந்நிய நேரடி முதலீட்டு வரவுன்னு பத்தி பார்த்தோம்னா மகாராஷ்டிரா முப்பத்தி ஒன்பது சதவீதமும், கர்நாடகம் பதிமூணு சதவீதமும், டெல்லி பனிரெண்டு சதவீதம் வந்து பங்களிப்பு வழங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் காலகட்டங்களில் சிங்கப்பூர் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி டாலர் உள்வரவுடன் மிகப்பெரிய அந்நிய நேரடி முதலீடு வந்து வழங்கியிருக்காங்க. அடுத்த இடத்துல வந்து மொரிஷியஸ் எண்ணூத்தி முப்பத்தி நாலு கோடி டாலரும், அமெரிக்கா ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி டாலரும் வந்து வழங்கியிருக்காங்க.
எந்த ஒரு நாடாக இருக்கட்டும், மாநிலமாக இருக்கட்டும், ஊராக இருக்கட்டும், ஸோ அங்கே ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான திங்ஸ் தான் வந்து இந்த கரண்ட், மின் சேவை. இந்த மின் சேவையை வந்து காற்றாலை மூலம் எடுக்கிறாங்க, அப்புறம் சூரிய சக்தி மூலம் எடுக்கிறாங்க, கடல் அலை மூலம் எடுக்கிறாங்க. அப்படி ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா தன்னோட அந்த மாநிலத்துக்கு தேவையான, முழுமையாக தன்னோட மாநிலத்துக்கு தேவையான மின்சாரத்தை சூரிய சக்தி மூலம் பூர்த்தி செய்த முதல் மாநிலம் எது? இதற்கான பதில் கொடுக்கப்பட்ட நடப்பு நிகழ்வுகள் எக்ஸாம் ஓரியன்டாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். அதே மாதிரி உங்களோட ஜென்ரல் நாலேஜை வந்து கெயின் பண்ணிக்கலாம். நம்ம படிக்கிறோம் படிக்கல அதெல்லாம் நமக்கு மேட்டரே கிடையாது. பட் ஆனால் கண்டிப்பான முறையில் உலக நடப்புகள், உலகத்தில் வந்து என்னென்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த கண்டிப்பாக தெரிஞ்சு அண்ட் அறியாததை அறிந்து கொள்வோம், அறிந்ததை மற்றவர்களுக்கு அறியப்படுத்துவோம். தமிழ் உறவுகளுக்கும் உள்ளங்களுக்கும் நன்றி.